மனித படைப்பில் உன்னதமானது என்ன அப்படின்னா சிந்தனை தாங்க. இந்த சிந்தனை தான் மற்ற உயிர்களிலிருந்து நம்மளை பிரித்து காட்டக்கூடிய ஒரு பேரற்புதமாக இருக்கிறது. எல்லோருக்கும் எல்லா விதத்திலும் சிந்தனை இருக்கிறது. ஆனால் அந்த சிந்தனையை மிருகங்கள் ஒரு கட்டமைப்புக்குள்ளே வைத்து கொண்டிருக்கக்கூடிய படைப்பின் ஒரு நோக்கத்தில் தான் அது படைக்கப்பட்டிருக்கு. ஆனால் மனிதனுடைய சிந்தனை தான் எல்லையற்றதாக இருக்கிறது. அதற்கான எல்லைகள் எங்கேயுமே வகுக்கப்படவில்லை. இந்த வகுக்கப்படாத இந்த விடுதலையான இந்த எண்ணங்களின் நோக்கம் மட்டும்தான் அவனுக்கு மிகப்பெரிய அற்புதத்தையும் கொடுக்கிறது, அற்பமான வாழ்க்கையும் அமைவதற்கு காரணமாகி விடுகிறது. ப்ளஸ்ஸும் அதுதான், மைனஸும் அதுதான். இங்கே படைக்கப்பட்ட தன்மையிலிருந்து உணர்ந்தோம் என்றால் அதை அற்பமாக மாற்றுகிறோமா அற்புதமாக மாற்றுகிறோமா என்பதை நாம் நம்மிலிருந்து தான் அதை செயல்படுத்த வேண்டும். என்றால் சிந்தனை என்பது ஒரு செயலுக்கு வடிவம் கொடுக்கக்கூடிய ஒரு சூட்சமம். அந்த சூட்சமத்திற்கு ஸ்தூல வடிவத்திற்கான செயலை நாம் ஆற்றக்கூடிய செயலிலிருந்து தான் அது உருவாகிறது. அப்பொழுது இந்த சிந்தனைக்கும் செயலுக்குமான இடைவெளி இல்லாத வாழ்க்கை யார் வாழ்கிறார்களோ அவர்கள் அற்புதமான நிலையிலிருந்து இந்த சிந்தனையை அற்புதமாக செயலாற்றக்கூடிய வல்லமையுள்ளவர்களாக மாறுகிறார்கள். ஆனால் வெறும் சிந்தனையாக மட்டுமே சிந்தித்து கொண்டே இருக்கக்கூடிய சூழல்களில் இது பழையதாகி போய்கொண்டே எண்ணங்களாக மாறி குப்பைகளாக சேர்ந்து கொண்டிருக்கும் நிலையில் நமக்கு அழுத்தங்களும் மனவேதனைகளும் மனதில் பலவிதமான குழப்பங்களும் ஏற்படக்கூடியதாக இந்த சிந்தனைகளே காரணமாக அமைந்து விடுகிறது. மனிதனுக்கு இயல்பிலேயே முடங்கக்கூடிய தன்மையை இந்த மனதுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. என்னடா இது அப்படின்னு நம்மளே நம்ம வந்து ஒரு மனநிலையில் ஒடுங்கி ஒரு தாழ்வு நிலைக்கு போகக்கூடிய ஒரு சோர்வையும் கொடுக்கிறது. அப்போ உற்சாகமாக நம்மளை வைத்துக்கொண்டே இருக்கக்கூடிய சூழலில் மட்டும்தான் நமக்குள்ள ஆகப்பெரிய ஒரு செயலாக்க சக்தி உருவாகிறது. அந்த செயலாக்க சக்தியை நமக்குள்ளிருந்து உற்சாகத்திலிருந்து நாம் வந்து அதை கண்டடைந்து கொண்டே இருக்க வேண்டும். எப்பொழுதுமே நம்மளை சுற்றி ஒரு உற்சாகமான நிலையை நாம் தான் வகுத்து கொள்ள வேண்டும். புறத்திலேயோ அவங்கனாலேயோ இவங்கனாலேயோ எந்த சந்தோஷமும் சிற்றின்பங்களும் அப்பப்போ அது கிடைக்கும். ஆனால் அதுதான் நம்மளுக்கு செயலுக்கான பெரிய உந்து சக்தியாக இருக்குங்கிறது நம்பக்கூடாது. அப்படி நீங்கள் நம்பி அடுத்தவர்களுடைய ஆதரவையோ இல்லை அடுத்தவர்கள் தான் நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்குறாங்க என்று புறவெளியில் தேடினீங்கன்னா நிச்சயமாக ஆற்றல் மிக்க இந்த சிந்தனையை நீங்கள் செயலாற்றுக்கு கொண்டு வரவே முடியாது. இதை செயலுக்கு கொண்டு வரக்கூடிய வல்லமை உங்களுக்குள்ளிருந்து உங்களை விழிப்பிலிருந்து அணுகக்கூடிய விழிப்புத்தன்மையிலேயே உங்களை வைத்துக்கொண்டு ஒரு காரியத்தின் நோக்கத்தை, அதனுடைய தன்மையை, அது கொடுக்கக்கூடிய முடிவிலிருந்து வரக்கூடிய அந்த ரிசல்ட்டை அதனுடைய நோக்கத்திலிருந்து நீங்கள் அணுகிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த நேசிப்பு தான் உங்களை அற்புதமான நிலைக்கு, அற்புதமான வாழ்க்கைக்கும், உங்களை உன்னத நிலைக்கும் உங்களை கொண்டு போகும். அதனால் சிந்திப்பதிலிருந்து உடனடியாக செயலுக்கு கொண்டு வரக்கூடியவர்கள் சரித்திரத்தில் இடம் பிடித்திருக்கிறார்கள். உங்களுக்குமான ஒரு வாய்ப்பும் இங்கே உங்கள் சிந்தனையிலிருந்து தோன்றுகிறது என்றால் அதை செயல்படுத்துங்கள். யாருக்காகவும் எங்கேயும் எதற்காகவும் தயங்கி நின்று நீங்கள் கிடப்பில் போட்டு விடாதீர்கள். செயலாக்குவதற்கு இங்கே நீங்கள் இறங்கினீர்கள் என்றால் இந்த உலகம் உங்களுக்கு வழிவிட்டு சிகப்பு கம்பளம் விரித்து உங்கள் செயல்களுக்கு அத்தனைக்குமே உறுதுணையாக எல்லா காரியங்களும் இது ஆற்றத் தொடங்கிவிடும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க தொடங்கிவிட்டது என்றுதான் அர்த்தம். முடிவில் நீங்கள் என்ற மாற்றத்தையும் கொண்டு வராதீங்க. எடுத்த முடிவில் செயலுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுங்கள். செயலிலிருந்து அதன் பாதையிலிருந்து விலகி போவதற்கு நிறைய சோதனைகளும் வேதனைகளும் சொல்லனா துயரங்களும் வரும். அதையெல்லாம் கண்டு அஞ்சாதீர்கள். அதை நோக்கி மட்டுமே நீங்கள் சென்று கொண்டிருங்கள். நிச்சயமாக அந்த பாதை வெற்றி பாதையாக அமையும். செயல் ஒன்றுதான் இந்த உலகில் மிகச்சிறந்த ஒரு சொல்லு மட்டுமல்ல, ஒரு வாழ்வியலும். இந்த வாழ்வியலுக்குள் நீங்கள் வாருங்கள், சிந்தனையை செயலாற்றுங்கள், நிச்சயம் வெற்றி இருக்கிறது. குருவே சரணம். தாய்மாசானியை போற்றி.